செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அச்சிரப்பாக்கம் ஒன்றியம் சிறுபேர் பாண்டி ஊராட்சியில் வசிக்கும் பொதுமக்கள் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் ஐம்பது ஏக்கர் விவசாயிகள் விவசாயம் செய்ய வழிவகை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அச்சிரப்பாக்கம் ஒன்றியம் சிறுபேர் பாண்டி ஊராட்சியில் கடமலை புத்தூர் ஏரிக்கு போகும் உபரி நீர் போகும் கால்வாய் அருகே தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அரசாங்கத்தின் சார்பாக வீடு கட்ட இடம் ஒதுக்கப்பட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கப்படுகிறது. மழை பெய்தால் உபரி நீர் கால்வாய் வழியாக வரும் தண்ணீர் வீட்டின் உள்ளே வந்து நீரில் வீடு மூழ்கிவிடும். அவர்களுக்கு மாற்று இடம் தந்து மேலும் பின்புறம் உள்ள ஐம்பது ஏக்கர் இடத்திற்கு வழிவிட வேண்டும். விவசாய அறுவடை இயந்திரம் செல்ல வழி வேண்டும். இது சம்பந்தமாக முதலில் விஏஓ ஆர்ஐ தாசில்தார், மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டார அலுவலர் சீனிவாசன் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்ட நிலையில் புளிய மரத்தை எடுக்க முப்பது நாட்கள் கால அவகாசம் கேட்டார். இதுவரை வழியில் உள்ள புளிய மரத்தை எடுக்கவில்லை. இது சம்பந்தமாக போன் செய்தால் போனை எடுப்பதில்லை. மீண்டும் நேரில் சந்திக்க மறுக்கிறார். மறுபடியும் மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தோம். அதற்கு ஆர்டிஐ அதற்கு ஆர்டிஓவிடம் மரத்தை நேரில் பார்க்காமல் இந்த மரம் நூறு ஆண்டு பழமையான மரம், நான் இதை வெட்ட அனுமதி தரமாட்டேன் என்று கூறிவிட்டார். விவசாயம் செய்யும் சக்தி மன உளைச்சல் ஆகிவிட்டார். சம்பந்தப்பட்ட அனைத்து அரசாங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் ஐம்பது ஏக்கர் விவசாயிகள் விவசாயம் செய்ய வழிவகை செய்ய வேண்டும் என முதலமைச்சருக்கு தாழ்மையுடன் வேண்டுகோள் விடுத்தனர்.
தொழிலாகவே இது பண்ணுறேன் சார்.
சரி. விவசாயம்னா எத்தனை இடம், எத்தனை ஏக்கர் இருக்குது உங்களுக்கு? எத்தனை இடம், எவ்வளோ ஏக்கர் இடம் இருக்குது?
எனக்கு ரெண்டு ஏக்கர் இருக்குது சார்.
ம்.
எனக்கு பின்னாடி ஒரு ஐம்பது ஏக்கர் ஏக்கருக்கு மேலே இருக்குது சார்.
இந்த ஐம்பது ஏக்கருக்கும் உங்கள் ரெண்டு இதுக்கும் பொதுவான வழி அதான்.
இந்த பொதுவான வழி இதுதான் சார்.
அந்த இடத்த என்ன பண்ணியிருக்காங்க?
தாழ்த்தப்பட்ட எஸ்டி மக்களுக்கு வீடு ஒதுக்கி இருக்கிறாங்க சார்.
சரி.
ஒதுக்குறது பிரச்சனை இல்லை சார்.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒதுக்குறது நம்மளுக்கு ஆட்சேபணம் இல்லை.
ம்.
நம்மளுக்கு வழி விட்டு விவசாய இடத்துக்கு செல்கிற மாதிரி வழி விட்டு அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம் சார்.
இந்த உங்களோட விவசாய பொருளை கொண்டு போகிறதுக்கு, டிராக்டர் ப பற்ற பொருளை கொண்டு போகிறதுக்கு வழி வேணும்.
ஆமாம், கொண்டு போகிறதுக்கு டிராக்டர் போகிறதுக்கு ஆமாம் வழி வேணும் சார்.
சரி, இது சம்மந்தமாக அரசாங்க அதிகாரிகள் மனு கொடுத்தீங்களா?
ஆமாம் சார்.
யார் யார் கொடுத்தீங்க?
ஆமாம், விவோ அவர்களுக்கு, ஜெயின் மேரி பஞ்சாயத்து தலைவர் சுதாகர் அவருக்கு, மாவட்ட ஆட்சியர்
ம். சரிங்க. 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 அப்புறம் சிஎம் செல்லுக்கு எதாவது கொடுத்தீங்களா?
சிஎம் செல்லுக்கு கொடுத்துருக்கேன் சார் மெசேஜ்.
சிஎம் செல்லுக்கு கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
சிஎம் செல்லுக்கு கொடுத்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது சார்.
அந்த நாற்பத்தி ஏதாவது பதில் கிடைச்சதுங்களா?
எதுவும் ரிப்ளை வரவே இல்லை சார். இது
என்ன காரணம் அவங்க சொல்லியிருக்காங்க?
காரணம் ரீசன் எதுவுமே சொல்லலை சார்.
ஆ, முடிச்சுட்டு அவங்க கேஸை முடிச்சு வச்சுட்டாங்க.
ஆமாம் சார்.
சரி, மாவட்ட ஆட்சியரை போய் பார்த்தீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அவர் என்ன சொன்னார் உங்களுக்கு?
மாவட்ட ஆட்சியர் வந்து வரவே சொன்னேன் சார்.
ஆர்டிஓ போய் பார்க்க. சரி, ஆர்டிஓ போய் பார்த்தீங்களா?
ஆர்டிஓ போய் பார்த்தேன் சார். ரம்யான்ற மேடம் அவங்க வந்து நூறு வருஷம் பழமையான புளிய மரத்தை எப்படி அகற்றணும், அது கேள்விக்குறியாக இருக்குது, கேட்டு தான் இது பண்ண முடியும், டக்குன்னு அகற்ற முடியாது அப்படின்னு.
அவங்க என்ன சொன்னாங்க? ம். ம். நீங்கள் சொல்ல வேண்டியது எங்களுக்கு விவசாய ஆதாரத்துக்கு வந்து வழி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்களா அவங்கள்ட்ட?
ஆ கேட்டுக்கிறேன் சார். அவங்களுக்கு கேட்டு அவங்களுக்கு ஒரு மனு கொடுத்துருக்குறேன் சார். கொடுத்து அது முப்பத்தி அஞ்சு நாள் ஆயிடுச்சு சார்.
ம் ம் ம். ம் ம். இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் சார், வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார். நான் போ அஞ்சு வீடு வருது சார்.
எத்தனை வீடு அங்கே வருதுங்க? அது அந்த இடம் வந்து ஏதோ நீர் புறம்போக்குன்னு சொல்கிறாங்களே, அது என்ன விஷயங்க?
ஆமாம் சார், ஊர்லேருந்து உபரி நீர் வெளியே போகிற இடம் சார்.
எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு உபரி நீர் போகுதுங்க?
சிறுவேர்பாண்டியிலேருந்து கடமலைபுத்தூர் போகிற வழி சார், ஓடை வாய்க்கால் சார்.
வாய்க்காலுங்களா அது? அந்த வாய்க்காலை ஒட்டி வீடு கட்டுறாங்க, அஞ்சு வீடு கட்டுறாங்க.
வாய்க்கால். ஆமாம் சார், அஞ்சு வீடு கட்டுறாங்க சார். இப்போ தற்காலிகமாக மழை பெஞ்சது சார்.
இப்போது மழை. ம்
ஒரு ஒன் ஹவர் பெஞ்ச மழையில் ஃபுல்லாக தண்ணி நிரம்பிடுச்சு சார்.
ம் ஓ
அப்போது தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மழை பெஞ்சால் என்ன சார் ஆகும்?
ம் ம் ம்
அவங்க வாழ்வாதாரம் என்ன சார்? அவங்க தண்ணியில் இருக்கிறாங்கன்னு தான் இங்கே வந்தாங்க சார்.
ம்
திருப்பி தண்ணியிலே கொடுத்தா என்ன சார்?
ம் அப்போ அவங்க வந்து
ஊராட்சி மன்ற தலைவர் சார்.
உங்கள் குடும்பத்தோடு நிற்கிறீங்க.
ஆமாம் சார், விவசாயம் தான் சார் நம்மளுக்கு இதுவே சார்.
ம். இது சம்மந்தமாக பிடிஓ நீங்கள் போய் பார்த்தீங்களா?
ஆமாம் சார், பார்த்தேன் சார்.
எந்த ஸ்கீம் பிடிஓ பார்த்தீங்களா? பிடிஓ பார்த்தீங்களா?
B D O sir, scheme B D O பார்த்தேன் சார்.
scheme B D O பார்த்தீங்களா? அவர் என்ன உறுதி கொடுத்தாரு உங்களுக்கு?
அவர் என்ன சொன்னார்னா, புளிய மரத்தை அகற்றி தந்துட்டு வேலையை நடத்துகிறேன்னு சொன்னார் சார்.
ஏதாவது காலகட்டம் ஏதாவது சொன்னாங்களா?
அவர் காலகட்டம் ஒரு முப்பது நாளில் பண்ணி தந்துடுறேன், பண்ணி தந்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வேலையை கூட ஸ்டார்ட் பண்ணுவோம், அது வரையிலும் வேலை நடக்காது அப்படின்னார் சார்.
அந்த மர சரி.
ஆனால் அது பண்ணல சார்.
ம்
அதுக்கப்புறம் வேலை நடந்துன்னு தான் இருக்குது, அதோட ஆக்ஷன் எதுவுமே இல்லை.
ம் ஓ, இப்போ என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க? உங்களுக்கு புளிய மரம் எடுக்கணும், அதுக்கு அடுத்தது இந்த வந்து வீடு கட்டுறதுனா நிப்பாட்டல, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நான் வந்து கெடுக்க விரும்பலை.
ஆமாம் சார். ஆமாம், கெடுக்க விரும்பல சார்.
சரி, வீடு கட்டுறது எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை.
ஆட்சேபணம் இல்லை சார்.
எங்களை பொறுத்தவரை ஐம்பது ஏக்கர் இடம் வேணும். அந்த பின்பக்கம் இருக்குது.
பின்பக்கம் இருக்குது சார். அவங்களுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை சார். போகிறதுக்கு ஒரு வீட்டினோட மதிப்பு அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சார்.
ம். இது வந்து யாரெல்லாம் வந்து பார்க்குறாங்க? இந்த வீடு கட்டும்போது யாரெல்லாம் வந்து பார்க்குறாங்க? யாரெல்லாம் வேலை செய்கிறாங்க?
சார் பார்க்குறாங்களோ இல்லையா சார், இந்த வீடு கொடுத்தாங்கன்னா அவங்க அந்த நபர் வந்து வீட்டில் இருக்கணும், அத்தனை பேரை வேலை செய்யணுமா சார்?
ம்.
குழந்தையா இருந்தாலும் சரி, சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயசு இருபது வயசு மேலே இருந்தாலும் சரி, எல்லாரும் வேலை செஞ்சால் தான் வீடுன்றாங்க சார். அது என்ன சார், எந்த இதுல நியாயம் சார்?
வெளியாட்கள் யாரும் வேலை செய்யலை.
வெளியாட்கள்லாம் வேலை செய்யலை சார். கொத்தனார் மட்டும் தான் வெளியாட்கள் சார். சித்தாலேருந்து கல் தர வரையிலும் அவங்க தான் சார்.
ஓ, அங்கே குடியிருக்க போகிற ஆளுங்களே வந்து வேலை செய்கிறாங்க.
ஆமாம், அப்படியே இருந்தால் வீடு, இல்லைன்னா இல்லைன்னு மிரட்டுறாங்க சார்.
இதை சொல்கிறது யாருங்க? இது மிரட்டுறது யாருங்க?
மிரட்டுறது வந்து பிடிஓ தான் சார்.
ஸ்கீம் வீடு மிரட்டுறது.
ஸ்கீம் பிடிஓ சொல்கிறார் சார். அவங்கள வச்சு வேலை வாங்குங்க, பண்டு அவ்வளோதான் இருக்குது.
ம் ம் ம். இப்போ அந்த அந்த அஞ்சு வீட்டுக்கும் அஞ்சு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வேலை செய்கிறாங்க.
ஆமாம் சார், அது வெளியாட்கள்லாம் இல்லை சார்.
வெளியாட்கள் யாரும் வேலை செய்யலை.
அவங்க தான் வேலை செய்யணும் கம்பல்சரி.
ஓ.
அவங்கள மிரட்டி வச்சுருக்காங்க சார்.
ம் ம். இது வந்து கொத்தடிமை மாதிரி செஞ்சுருக்கிறாங்க.
கொத்தடிமை மாதிரி வச்சுருக்காங்க சார்.
ஓ.